நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா காரசாரமான வறுகடலை. இந்த வறுகடலை எப்படி செய்கிறோன்ட்டு பார்க்கலாம். இந்த வறுகடலை நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய பேக்கரியில் விற்பாங்க, டீ கடையில் விற்பாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பரான வறுகடலை. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு என்றைக்கு கொடுங்க எங்கள் யூடியூப் சேனலுக்கு Bama Rukmani two thousand twenty ஃபைவ்க்கு. இந்த க இன்றைக்கி செய்ய போகிறது காரசாரமான வறுகடலை. மக்களே, இன்றைக்கி நம்ம வறுகடலை செய்ய போகிறோம்ல, அதுக்கு ஒரு கப்பு வறுகடை ஒரு ஒரு கடலை பருப்பை தண்ணியில் போட்டு ஆறு மணி நேரம் ஊற வைக்கலாம். மக்களே, தண்ணி ஊற்றியாச்சு. இது ஆறு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஆறு மணி நேரம் கழித்து நம்ம இதை கழுவி காய வச்சு செய்யலாம். மக்களே, ஆறு மணி நேரம் ஊறந்ததை கழுவி கொஞ்சம் ஆற வச்சாச்சு. தண்ணி இல்லாமல் ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாக இருக்குன்னு தெரியும்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பாருங்கள், எண்ணெய் சூடாக இருக்குன்னு தெரியும். இப்போ நம்ம கடலப்பருப்பை போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, அப்போ நிறையா போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கலாம். அப்பப்போ கிளறி கொடுங்க, ஸ்லோ பண்ணி வருங்க. இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் வறுக்கிறதுக்கு. ஸ்லோ பண்ணி வருங்க. மக்களே, கடலப்பருப்பு ஓரளவு வறு முக்கால்வாசி வறுத்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு எடு நீங்கள் போடும்போது ஒரு பேப்பரில் போட்டு போடுங்க, அப்போ தான் எண்ணெய் வந்து வடியும். இல்லை நம்ம ஏன்னா எண்ணெயில் வறுக்கிறதுல அப்படியே எண்ணெய் இருக்கும். அதனால் ஒரு பேப்பர் போட்டு அதை வறுகல்ல எடுத்து போடுங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் வடியும். வறுக்கல்ல வறுத்தாச்சு. இது கூட ப ஒரு பத்து பூண்டை நசுக்கி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வருங்க. ஸ்லோ கேஸ் ஆஃப் பண்ணிட்டே வறுத்தாலே போதும், ஏன்னா அதில் கொஞ்சம் ஹீட் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
போட்டு கொஞ்சம் வறுத்துக்குங்க.
மக்களே, ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். வறுகடலை ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் அப்போ நம்ம அப்போல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேக்கரியில் விற்பாங்க வறுகடலை. இப்போ எந்த கடையிலையும் விற்க மாட்டுது. நான் இது பழசெல்லாம் கொஞ்சமாக போகுது. இந்த வறுகடலை நீங்கள் வீட்டிலே செஞ்சு பா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரசாரமான வறுகடலை இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்க இந்த மாதிரி வறுகடலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டை செஞ்சு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்கள். காரசாரமான வறுகடலை. நன்றி மக்களே.